الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் நாளுமோர் நபித்தோழரை அறிவோம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அடிப்படையில் நாளுமோர் நபித்தோழரை அறிவோம் என்கின்ற அந்த தலைப்பின் கீழ் இன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை உங்கள் மத்தியில் ஞாபகமூட்டிச் செல்லாமே நினைக்கின்றேன். அந்த வகையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களுடைய வரலாற்றை எடுத்து நோக்குவோமேயானால் அது மிக பெருமொரு வரலாறாக இருக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்து அவர்களுடைய பாசறையில் வளர்க்கப் பெற்று அதன் பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காலம் தாண்டி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்திலும் வாழ்ந்து அதன் பின்பு ஒரு ஹலீஃபாவுடைய பொறுப்பை எடுத்து இவர் நடத்தக்கூடியவராக இருந்தார். அந்த அளவுக்கு இவர் வாழ்க்கை வரலாறு என்பது மிகவும் ஒரு பாரிய ஒரு நேரம் எடுத்து பேச வேண்டிய ஒரு வரலாறாக இருக்கும். இருந்த போதிலும் எமக்கு இந்த நிகழ்வில் வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நேரத்திற்குள் ஒரு சில விடயங்களை உங்களுக்கு ஞாபகமூட்டலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் கிறிஸ்துவுக்கு பின் 580வது ஆண்டு மக்காவில் பிறக்கின்றார்கள். இவர்கள் பிறக்கின்ற அந்த சந்தர்ப்பம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலப்பகுதியாக இருக்கின்றது. அந்த காலப்பகுதியில் அதி என்கின்ற குலத்தைச் சேர்ந்த ஒரு குலத்தில் இவர்கள் பிறக்கின்றார்கள். நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி கோத்திரத்தில் பிறந்தார்கள். அதுபோன்று இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதி என்கின்ற குலத்தைச் சேர்ந்த ஒரு இடத்தில் பிறக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவருடைய தந்தையின் பெயர் ஹத்தாப் இப்னு நுஃபைல் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர். அதுபோன்று தாய் ஹந்தபா பின்த் ஹிஷாம் என்று சொல்லக்கூடிய ஒரு இருவருக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகனாக பிறக்கின்றார்கள். இந்த மகனாக பிறந்து ஆரம்பத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்காவிலே ஒரு ஆடுகளை மேய்த்து கொண்டும் அதுபோன்று சின்ன சின்ன வேலைகளை செய்து கொண்டும் இருக்கின்றார்கள் சிறு வயதிலிருந்தே. அந்த வேலைகளை செய்யும் சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வீரம் மிக்கவராக, ஒரு திறமையானவராக செயற்படுகின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் இவர் இளைஞனாக வருகின்ற அந்த நேரத்தில் எந்த அளவுக்கென்று சொன்னால், எங்கெங்கே எல்லாம் சண்டைகள் அதுபோன்று மல்யுத்தங்கள் எங்கெங்கெல்லாம் நடைபெறுகின்றதோ அங்கு தானாக சென்று அதில் பங்கெடுத்து தனது வீரத்தை அந்த இடத்தில் பறைசாற்றக்கூடியவர்களாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். இவ்வாறு இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தாவா பணியை மக்காவிலே கடும் காரசாரமாக கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற நிலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கு எல்லோரும் என்ன செய்கிறாங்க, அந்த அபூலஹபாக இருக்கட்டும், அதுபோன்று அவனுடன் இருந்த சகாக்களாக இருக்கட்டும், அனைவரும் என்ன செய்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கட்டத்திற்கு வருகின்ற போது அந்த வேலையை செய்யக்கூடியவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டு அதற்காக என்ன செய்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்புகின்ற சந்தர்ப்பம் நமக்கு தெரியும். இந்த வரலாறு எல்லோரும் ஒரு அறிந்த வரலாறு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறு. மிகவும் சுருக்கமாக நான் கூறுவதானால், அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக உருவிய வாளுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் இடை வழியிலே நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவரை கண்டு, நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக செல்கின்றாய், சரி, ஆனால் அதற்கு முன்பதாக உனது தங்கையும் உனது மைத்துனரும் என்ன செஞ்சிட்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார்கள். அவர்களுடைய விஷயத்தை நீ என்ன செய், முதல் பார் என்று சொன்ன உடனே அவர் அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களை சந்திப்பதற்கு கடுங்கோபத்துடன் என்ன செய்கின்றார்கள், அந்த அவருடைய தங்கை ஃபாத்திமாவையும் அதுபோன்று அவருடைய அந்த மைத்துனர் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சந்திப்பதற்காக என்ன செய்கின்றார், அவருடைய வீட்டுக்கு செல்கின்றார். வீட்டுக்கு சென்று கொண்டு அங்கு அவர்களுக்கு அடிக்கின்றார். அவரது தங்கைக்கு என்ன செய்கின்றார், அடிக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் அந்த குர்ஆன் வசனத்தை பார்க்கின்றார்கள். அவருக்கு அந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய நாட்டம் ஹிதாயத்து கிடைக்கின்றது. இந்த ஹிதாயத்திற்கான ஒரு விஷயத்தை நாம் நோக்குவோமேயானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவருக்காக துஆ கேட்டார்கள். இவர்கள் இருவர் மூலமாக இந்த islam த்தை என்ன செய்ய அல்லாஹ் கொஞ்சம் பலப்படுத்தித்தா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ கேட்டார்கள். அதில் ஒருவர் அபூ லஹப், மற்றது இன்னொருவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹிதாயத்து கொடுக்கின்றான். அந்த அடிப்படையில் அவர் என்ன செய்கின்றார், அந்த இடத்தில் islam த்தை புரிந்து கொண்டு islam த்தை ஏற்றவர்களாக அந்த குர்ஆனை ஓதி islam த்தை அறிந்து கொள்கின்றார். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக அவர் வந்து கொண்டிருக்கின்றார் நபி அவர்களுடைய அவைக்கு. நபித்தோழர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, உமர் கொல்லுவதற்காகத்தான் வாராருன்னு நினைச்சி ஆக்ரோசப்படுறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் islam த்தை ஏற்றதை புரிந்து கொண்டு அவரை விட்டுவிடுங்கள் என்று கூறி அந்த இடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, islam த்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு தெரியும் இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வாறு பட்டவர்கள் என்று சொல்லி. islam த்தை ஏற்றதன் பிற்பாடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு எவ்வாறுபட்ட ஒரு பேக்போனாக, அதாவது ஒரு பலமாக இருந்தார்கள் என்று சொன்னால், மார்க்க விஷயங்களை அந்த குறைஷிகளுக்கு மத்தியில் பகிரங்கமாக அதுபோன்று தைரியமாக எடுத்து செய்வதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பலமாக இருந்தார்கள். அதன் பிறகு நமக்கு தெரியும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஷ்ரத்துல் முபஸ்ஸிரீன் என்று செல்லக்கூடிய சுவனத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட 10 சஹாபாக்களில் ஒருவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் திகழ்ந்தார்கள். அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆலோசகராகவும் மிக முக்கியமான ஒரு தோழராகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமனாராகவும் என்ன செய்தார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒருவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆக்கப்பட்டார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு தெரியும் உமர் ரலி என்றாலே நம்ம எல்லோருக்கும் மைண்டுக்கு வர ஒரு விஷயம் என்ன, இவர் மிகவும் வீரமானவர் என்கின்ற ஒரு விஷயம், எதற்கும் அஞ்ச மாட்டார் என்கின்ற ஒரு விஷயம் எம் கண் முன்னாலே என்ன செய்யும், காட்டப்படும். அந்த அளவுக்கு ஒரு வீரம் மிக்கவராக இவர் திகழ்ந்தார். அதுபோன்று அதிகமானவர்களுக்கு தெரியாத, அதிகமானவர்கள் ஒரு அறியாத ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், இவர் ஒரு அறிவார்ந்தவராக, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு அறிவானவராகவும் அதுபோன்று மார்க்க விஷயத்தில் உறுதிமிக்கவராகவும் இருந்தார் என்பதற்கு பல ஹதீஸ்களை நாம் என்ன செய்கிறோம், புகாரியிலும் muslim இலும் போன்ற கிரந்தங்களிலும் இன்னும் பார்க்கம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி தோழர்கள் மத்தியில் இருந்து கொண்டு கூறுகின்றார்கள், நான் இன்றைக்கு ஒரு கனவு கண்டேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த கனவில் நான் பால் அருந்துகிறேன், நான் அந்த பாலை என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகமாக அறிந்து விட்டேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால் என்னுடைய நகமெல்லாம் அந்த பால் இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமாக நான் நினைச்சிட்டேன், அந்த பாலை அறிந்து விட்டேன். அதன் பிற்பாடு அந்த பாலை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, அருந்துகின்றார்கள் என்று சொல்லி கூறுகின்றார்கள். இந்த கனவை கூறியதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்கள் கேட்கின்றார்கள், இந்த ஹதீஸுக்கான விளக்கம் என்ன யார் ரசூலல்லாஹ் என்று கேட்கின்றார்கள். கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த பால் என்பது அறிவு, இல்மை குறிக்கின்றது. நான் எந்த அளவுக்கு அறிவை அறிந்து கொண்டு அந்த அளவுக்கு அறிந்து கொண்டோனோ அது போன்று அதற்கு மிஞ்சியதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அருந்தினார்கள். அறிவு ஞானமுடையவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஹதீஸை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு அறிவு ஞானம் மிக்கவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், திகழ்கின்றார்கள். அதுபோன்றுதான் மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவில் ஒவ்வொருத்தரும் அதிகமானவர்கள் காட்டப்பட்டார்கள். ஒருவர் அவருடைய ஆடையை என்ன செஞ்சார், அவருடைய அந்த மார்பகம் வரைக்கும் அணிந்திருந்தார். ஒரு சிலர் அவர்களுடைய ஆடை இடுப்பு வரைக்கும் அணிந்திருந்தார். ஆனால் ஒருவர் மட்டும் அவருடைய ஆடை அந்த தொங்கி போகும் அளவுக்கு அணிந்திருந்தார், அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஆடை அணிந்திருந்தார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கூறுகின்ற சந்தர்ப்பத்தில் நபித்தோழர்கள் இதற்கான விளக்கத்தை கேட்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் அந்த நிரப்பமான ஆடை அணிந்திருந்தவர் யார் என்று சொன்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வேறு ஒருவர் கண்ட கனவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் கொடுக்கவில்லை. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பை, அவர்களுடைய அறிவு ஞானத்தை, மார்க்கத்துடனான தீனுடனான அந்த ஈர்ப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முன்வந்து என்ன செய்கின்றார்கள், சஹாபாக்களுக்கு கூறக்கூடியவர்களாக, அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதுபோன்றுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெறும் திறமை மிக்கவராகவும் அறிவு மிக்கவராகவும் காணப்படாமல் மார்க்கத்தின் மீதான ஈர்ப்பு மிக்கவராக, தீனின் மீதான அக்கறையுடையவராக அதிகம் அதிகம் திகழ்கின்ற சம்பவங்களை நாம் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நமக்கு தெரியும், முனாபிக்கினுடைய தலைவர் அப்துல்லா இப்னு சலூல் என்கக்கூடியவருடைய அந்த மையத்துக்கு தொழுகை நடத்துவதற்காக முன்னுக்கு போகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாரும் தொழுகைக்கு நிற்கும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் முன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெஞ்சுக்கு முன்னால் சென்று, இவர் ஒரு முனாபிக், இவருக்காக நீங்கள் எவ்வாறு தொழுகை நடத்தலாம், இவருக்கு நீங்கள் தொழுகை நடத்தக்கூடாது என்ற அர்த்தம் பட அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மோதுவது போன்று எதுக்கே நிற்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது எனக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், சாய்ஸாக வழங்கி இருக்கின்றான், இதை நான் தெரிவு செஞ்சிருக்கேன், தொழுவிக்கணுங்கிற விஷயத்தை தெரிவு செஞ்சிருக்கேன், நீங்கள் என்ன செய்யுங்க, பின்னுக்கு போங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, போகல. அவங்களோட மனம் அதுக்கு இடம் கொடுக்கல. அந்த அளவுக்கு ஈமானில் உறுதிமிக்கவராக, அந்த அளவுக்கு தீனுடைய விடயத்தில் உறுதிமிக்கவர்களாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை நடந்து அடக்கம் நடந்து விட்டது. அதன் பிற்பாடு குர்ஆன் வசனம் இறங்குகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குர்ஆன் வசனத்தை மக்களுக்கு எத்தி வைக்கின்றார்கள். எவ்வாறு என்று சொன்னால், இதன் பிற்பாடு சூரத்து தௌபாவினுடைய அந்த அத்தியாயங்கள் இறங்குகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்குகின்ற அத்தியாயம் மிகப்பெரிய ஒரு படிப்பினை. இதன் பிறகு முனாபிக்களுக்கு, நயவஞ்சகர்களுக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது, தொழுகை நடத்தக்கூடாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளை வருகின்றது. பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு மதிப்புமிக்க ஒரு கருத்து, அல்லாஹ் அதனை ஆதரிக்கும் முகமாக அந்த வசனத்தை இறக்குகின்றான். அந்த அளவுக்கு மிக மகத்துவம் மிக்கவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். அதுபோன்று ஏராளமான குர்ஆன் வசனங்கள் நமக்கு தெரியும். யுத்தத்தினிலே பிடிபட்ட எத்தனையோ பேரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிக்கின்ற ஒரு மனோநிலையில் இருக்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், எங்களிடம் ஒவ்வொருவரையும் அவர்களுடைய குடும்பத்தாரை ஒப்படையுங்கள், நாங்கள் அவர்களை வெட்டி வீழ்த்துகின்றோம் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்கவில்லை. இருந்த போதிலும் அல்லாஹ் குர்ஆன் வசனம் இறக்குகின்றான், நீங்கள் மன்னிப்பவராக இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் இருக்க வேண்டாம் என்பதாக. அதுபோன்று ஏராளமான விடயங்களில் நமக்கு தெரியும், பாங்குடைய அந்த உரையாடல் நடக்கின்ற போது அந்த உரையாடல்கள் கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்துக்கு ஒத்ததாக அந்த ஏற்பாடுகள் நடைபெறுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவுக்கு மிக முக்கியமானவராக இருந்தால் இந்த விடயங்களில் அவர் உறுதியாக திகழ்ந்திருப்பார் என்பதை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோன்று நமக்கு தெரியும், இந்த மார்க்க விஷயம் என்று வரும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரென்று கூட பார்க்காத எத்தனையோ சம்பவங்களை நாம் பார்க்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் யுத்தத்துக்கு சென்று எல்லோரும் வந்து கொண்டிருக்கும் போது உறங்கி விடுகின்றார்கள். திடீரென்று முழிச்சு பார்த்தோன்னா பாங்குடைய அந்த நேரம் என்ன செய்யுது, கடந்து போகுது, தொழுகைக்குரிய நேரம் கடந்து வைத்து. அந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குகின்ற சந்தர்ப்பத்தில் யார் சஹாபியும் என்ன செய்ய மாட்டாங்க, போய் எழுப்ப மாட்டாங்க. ஏன் காரணம் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன செய்யலாம், வஹி வரலாம், ஏதாவது தூக்கத்தில் என்னையாவது வேற ஒரு விஷயங்கள் நடக்கலாம் என்கின்ற அடிப்படையில் எழுப்ப மாட்டாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சத்தமிட்டு கொண்டு தக்பீர் முழக்கத்துடன் சத்தமிட்டு கொண்டிருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்பும் வரை. அந்த அளவுக்கு மார்க்க விஷயம் என்று வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் சரி, நாம் மார்க்க விஷயத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, இருந்தார்கள். அது அந்த அடிப்படையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்த சந்தர்ப்பத்திலே இவருக்கு என்ன செஞ்சாங்க, அல் ஃபாரூக் என்று சொல்லக்கூடிய ஒரு புனைப்பெயரையும் என்ன செஞ்சாங்க, வச்சாங்க. வெச்சத்துக்கு பிற்பாடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலி அவர்கள் மூலமாக பல யுத்தங்களில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த யுத்தங்களுக்கு பாரிய ஒரு பக்கபலமாக அவர்களுடைய வீரமான அந்த விஷயத்தின் மூலமாக, வீரமான அந்த இயல்பின் மூலமாக இந்த இஸ்லாத்துக்கு பாரிய பங்களிப்புகளை ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, செய்த வண்ணம் இருந்திருக்கின்றார்கள். அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாறு நமக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தால் அவர்கள் செல்பவர்களை நாம் வெட்டுவேனுங்கிற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாரிய ஒரு அன்பு வைத்திருந்தார்கள். அந்த அளவுக்கு இஸ்லாத்தின் மீதான அவர்களது ஈடுபாடு இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார் என்கின்ற ஒரு விஷயத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கூறியதன் பிற்பாடுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் அமைதியானார்கள். நமக்கு தெரியும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டாவது ஹலீஃபாவாக இந்த இஸ்லாமிய வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். முதலாவது ஹலீஃபாவான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய ஒரு இடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். ஒரு ஆலோசகராகவும் ஒரு உற்ற நண்பராகவும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்தார். இருந்ததன் பிற்பாடு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த மரணத்துக்கு பிற்பாடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். அந்த ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டதன் பிற்பாடு இந்த islam என்கிறது எல்லா இடங்களிலும் உலகத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த ஆட்சி காலத்தில் இந்த islam என்பது பாரிய ஒரு பரவல் நிலைக்கு என்ன செய்து கொண்டு வரப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, நமக்கு தெரியும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் எந்த அளவுக்கு விஸ்தரிக்கப்படுகின்றது என்று சொன்னால் இந்த islam ரோம் பாரசீகம் என்று செல்லக்கூடிய பெரிய பெரிய நகரங்களுக்கு இந்த மார்க்கம் என்ன செய்யப்படுகிறது, கொண்டு செல்லப்படுகின்றது. அதுபோன்று நமக்கு தெரியும், தற்காலத்திலே இருக்கின்ற இந்த கவர்னர்கள் என்று செல்லக்கூடிய ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பொறுப்புதாரி என்கின்ற ஒரு விஷயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் இடம்பெறுகின்றது. அதுபோன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அக்யூரேட்டான ஆட்சி என்ன செய்யப்பட்டுச்சு, நடைபெறப்பெற்றது. நீதி என்கிறது தவறாத ஒரு நிலையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். நமக்கு தெரியும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வாறு ஆட்சி செய்தார்கள் என்று சொன்னால், ஒரு காபியர் என்ன செய்கிறாரு, தற்காலத்தில் த 100 ஒரு புக் கொண்டு எழுதுறாரு. அதுல முதலாவதாக நல்ல ஒரு அரசனாக பார்க்கப்படக்கூடியவருடைய அந்த முதல் இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரும், மூன்றாவது இடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பேரும் இருக்கின்றது. அந்த அளவுக்கு அவர்களுடைய அரசாட்சி என்ன செஞ்சிச்சு, இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவர்கள் இந்த பொறுப்புகளை சரியாக செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்களுடைய பொறுப்பு, அவர்களுடைய ஆட்சி என்பது மக்களுக்கு மிகவும் ஒரு நீதிமிக்கதாக, மிகவும் ஒரு நன்மதிப்பு மிக்கதாக காணப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் அவர் ஊர்வலம் செல்லக்கூடியவர்களாக அந்த நகரத்தை நோக்கி ஒவ்வொரு நகரங்களுக்கும் சென்று அந்த நகரத்திலே என்ன பிழைகள் இருக்கின்றது, என்ன குறைகள் இருக்கின்றது என்று பார்த்து வருபவராக இருந்தார்கள். அதுபோன்று அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு கவர்னரையும் அனுப்பி மற்ற கவர்னர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார், அவருடைய ஆட்சி பொறுப்பை அவர் சரியாக செய்கின்றாரா என்கின்ற அளவுக்கு பார்வையிடக்கூடியவராக இருந்தார்கள். அதுபோன்று அவர் நியமிக்கக்கூடிய கவர்னருடைய சொத்துக்கள் எந்த அளவுக்கு இருக்கின்றது, அவர் சொத்துக்களை பேணி பாதுகாக்கின்றாரா என்று சொல்லி அந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்யக்கூடியவராக, ஆட்சி பொறுப்பை நிலைநிறுத்தக்கூடியவராக இருப்பார்கள். அதுபோன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவுக்கு வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய காலத்தில் பல விஷயங்கள் என்ன செய்யப்பட்டுச்சு, நடைமுறைக்கு வந்தது. நமக்கு தெரியும், தற்போது இருக்கின்ற கடிதங்கள் செல்லுகின்ற ஒரு முறைமையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய காலப்பகுதியில் என்ன செய்தார்கள், ஆரம்பித்து வைத்தார்கள். அதுபோன்று நமக்கு தெரியும், தற்காலத்தில் நாம் எல்லாரும் என்ன செய்கிறோம், தராவிஹ் தொழுகையை ஜமாத்தாக என்ன செய்கிறோம், பள்ளிகளில் தொழுதுட்டிருக்கோம். இந்த நடைமுறையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள், அவர்களுடைய காலப்பகுதியில் வரவேற்கக்கூடியவர்களாக, அறிமுகப்படுத்தியவர்களாக திகழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இந்த ஜமாத்துங்கிற ஒன்று என்ன செய்யப்பட்டுச்சு, தொழப்பட்டுச்சு. அதன் பிற்பாடு கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று சொல்லி பயந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜமாத்தாக தொழுகின்ற நடைமுறையை இல்லாமல் ஆக்கினார்கள். அதுக்கு பிற்பாடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் தான் இந்த ஜமாத்தாக தொழுகின்ற ஒரு நிலை என்ன செய்யப்பட்டுச்சு, உருவாக்கப்பட்டுச்சு. அந்த அடிப்படையிலே நாம் என்ன செய்கிறோம், இப்போது இந்த தராவிஹ் தொழுகையை என்ன செய்கிறோம், தொழுது கொண்டிருக்கின்றோம். இவ்வாறுபட்ட பல்வேறுபட்ட விடயங்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் என்ன செய்தார்கள், இந்த நடைமுறைக்கு கொண்டு வந்தார்கள். அதுபோன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பந்தமாக இன்னும் ஏராளமான விடயங்களை நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். குறிப்பிட்ட ஒரு சில வினாடிகளுக்குள், ஒரு சில நிமிடங்களுக்குள் என்னால் முடியுமான குறைந்தபட்ச விடயங்களை உங்களுக்கு ஞாபகமூட்டி இருக்கின்றேன். இவ்வாறுபட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுவனத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு நபித்தோழர் எந்த அளவுக்கு வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், எந்த விதமான ஒரு அடிப்படை வசதிகள் கூட அற்றவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹலீஃபா வாழ்ந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுபகு தொழுது கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அபு லுலு என்று செல்லக்கூடிய ஒரு காபீர் என்ன செய்கிறான், அவர்களை குத்தி கொலை செய்கின்றான். குத்தி கொலை செய்த உடனே அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழுகை நடத்தும்படி கூறிவிட்டு இருந்து விடுகின்றார்கள். அவ்வாறுபட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த கத்தி குத்துடனே நமக்கு தெரியும் ஒரு வரலாறு இடம்பெறுகின்றது. தொழாமல் இருந்து கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் கத்தி குத்துடன் அந்த மயக்க நிலையில் தூங்கி எழுந்தவுடன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களிடம் கூறுகின்றார்கள், யா ஹலீஃபா அமீருல் முஃமினீன் அவர்களே, நீங்கள் தொழவில்லை என்பதாக கூறுகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையின் சிறப்பு சம்பந்தமாக அவர்களுக்கு கூறுகின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த மார்க்க விடயங்களில் என்னதான் நடக்கட்டும், என்ற உயிர் போகக்கூடிய நிலையாக இருக்கட்டும், மார்க்க விடயங்களில் உறுதியாக இருந்தார்கள். இவ்வாறுபட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கத்திக்குத்துப்பட்டு 4 நாட்களின் பின் மரணிக்கின்றார்கள். மரணிக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு 6 பேர் கொண்ட குழுவை உருவாக்கி அந்த குழுவில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். அந்த 4 நாட்களின் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பவர் பாரிய ஒரு சகோதரர், பாரிய ஒரு சஹாபி தோழர். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சுவனத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு 10 சஹாபாக்களில் ஒருவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மகளை திருமணம் முடிக்கக்கூடியவராக ஒரு நல்ல நிலையில் அவர் என்ன செஞ்சார், இருந்தார். அதுபோன்று இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டாவது ஹலீஃபாக்களில் இருந்து ஒருவர். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மார்க்கத்துக்காக எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு இஞ்சளவு கூட விட்டு கொடுக்கவராக இருக்கவில்லை. இவருடைய வாழ்க்கையில் நாம் பாரிய படிப்பினைகள் இருக்கின்றது. மார்க்கத்துக்காக எவ்வளவு தியாகங்களை, எவ்வளவு எதிர்ப்புகளை சந்தித்தார்கள் என்பது நாம் ஒவ்வொருவரும் அறிந்து அதன் அடிப்படையில் எங்களுடைய வாழ்க்கைகளையும் ஆக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக நாமும் இருக்க வேண்டும் சகோதரர்களே. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில், இந்த ரமலானுடைய சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் அறிந்திருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்வில் கூறக்கூடிய ஒரு சில விடயங்களையாவது, அவர் செய்த ஒரு சில விடயங்களையாவது நாம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.